திருக்குறள்ல வள்ளுவன் சொல்கிறான், அறத்தான் வருவதே இன்பம். இன்பம் என்பது நமக்கு தெரியும், பிளஷர். அதுக்கு அடிப்படை என்னவா? அறமா, நற்செயல்கள், நல்ல விஷயங்கள். இதனுடைய அடிப்படையில தான் இன்பம் உருவாகும் அப்படின்னு சொல்றான். அப்படியே சாணக்கியன் அர்த்த சாஸ்திரத்துல சொல்றான், சுகஸ்ய மூலம் தர்மகா அப்படின்னு சொல்றான். சுகம்னா இன்பம், அதற்கு மூலம் என்ன? தர்மம், அறம். அறத்தான் வருவதே இன்பம் என்று வள்ளுவன் சொன்னதற்கும் சுகஸ்ய மூலம் தர்மகா என்று சமஸ்கிருதத்தில் சாணக்கியன் சொன்னதிலும் ஐடென்டிக்கலி ஈக்குவல். யார் என்ன விவாதம் என்ன பண்ணுவீங்க? ஏன்னா நம்ம ஒரு விவாதம் பண்ணலாம், யார்கிட்ட இருந்து யார் எடுத்துக்கிட்டாங்க, வள்ளுவன் முதலா சாணக்கியன் முதல்ல எடுத்துக்கிட்டானா அப்படின்னு விவாதம் பண்ணலாம். நான் என்னவாக இருந்தாலும் வள்ளுவனுக்கு தான் கிரெடிட் கொடுப்பேன், பாராட்டுவேன். இதை சாணக்கியன் தான் முதலில் எழுதியிருந்தான், வள்ளுவன் பின்னாலதான் எழுதுனான்னு சொன்னா நான் வள்ளுவனை பாராட்டுவேன். என் முப்பாட்டன் வள்ளுவன் உலகத்தில் எதுவெல்லாம் நல்லது இருக்குமோ இந்திய தேசம் எல்லாம் தேடி நல்ல கருத்துக்களை தமிழுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான் வள்ளுவன் பாராட்டுவேன். இல்ல வள்ளுவன் தான் முதலில் எழுதுனான்னு இங்க யாராவது அண்ணன் மணியன் சுப்பண்ணன் மாதிரி யாராவது ஒருத்தர் நிரூபிச்சிட்டீங்கன்னா அந்த கிரெடிட் வள்ளுவனுக்கு தான். ஏன் முப்பாட்டன் வள்ளுவன் எழுதுனதை பார்த்து தாண்டா சாணக்கியன் எழுதியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி நான் சந்தோஷப்படுவேனே தவிர இவை இரண்டும் ஒரே கருத்துக்கள் தான் என்பதில் எனக்கு எந்த குழப்பமும் இல்லை. தமிழ்ல இன்னா 40, இனியவை 40, 40 பாடல்கள் கொண்ட தொகுப்பு நம்ம தமிழ்ல பேசுறோமா இல்லையா? பேசுறோம். ஹிந்தியில வருது இல்ல அனுமன் சாலிசா. சாலிசானா என்ன அர்த்தம்? சாலிசானா 40 பாடல்கள் கொண்ட தொகுப்பு, முடிஞ்சு போச்சு. அங்கேயும் 40 பாடலுக்கு முக்கியத்துவம் இருக்கு, தமிழ்லையும் 40 பாடல்களுக்கு முக்கியத்துவம் இருக்கு. ரெண்டும் ஒண்ணுதான். நிலா, மூன், இதை தாய்மாமனாக பார்க்கிற பண்பாடு இந்தியாவில் எல்லா மொழிகளும் இருக்கு. நிலாவை காட்டி சோறு ஊட்டுகிற தமிழ் தாய், அதே அம்புலி மாமான்னு தமிழ்ல சொல்றோம். நீங்க பக்கத்துல ஆந்திராவுக்கு போனா சந்தமாமா ஸ்டோரிஸ் சொல்லுவாங்க. இங்க தமிழ்ல அம்புலி மாமா கதை, தெலுங்குல சந்தமாமா ஸ்டோரிஸ், ஹிந்திலையும் சந்தமாமா ஸ்டோரிஸ். அம்புலி மாமான்னா யாரு? நிலா மாமன். ஒவ்வொரு தாய்க்கும் கூட பிறந்தவன், என் தாய்க்கு கூட பிறந்தவன் தான் நிலா. அம்புலி மாமா, சந்த மாமா எல்லாம் ஒண்ணுதான். எங்க இருக்கு வேறுபாடு? மொழி மாறலாம் இந்தியாவில், வழி மாறாது என்பதுதான் இந்திய பண்பாடு. மொழி வாரியாக மாநிலங்கள் தான் உருவாக முடியும், மொழி வாரியாக தேசியங்கள் உருவாக முடியாது என்பதுதான் இந்திய பண்பாடு. இதை செயற்கையாக உருவாக்கி இந்த தமிழுக்கு பின்னால நாடுன்னு ஒரு வார்த்தை சேர்த்து கொண்டு இந்த ஒரு வார்த்தையை வைத்துக் கொண்டே விளையாடுகிறார்கள். தமிழகம் என்பதும் தமிழ்நாடு என்பதும் ஒரு பொருள் தரும் இரு வார்த்தைகள். அதை அற்புதமாக தோலுரித்து காட்டியவர் தமிழக ஆளுநர் மேதகு ரவி அவர்கள். அவர் எவ்வளவு பாராட்டினாலும் தரும். தமிழ்நாடு என்பது குறிச்சு வச்சுங்க, தமிழர்களுக்கு மாத்திரம் சொந்தமான மாநிலம் அல்ல.
தமிழ்நாடு என்பது தமிழர்கள் அதிகம் வசிக்கிற மாநிலம். ஆந்திரா என்பது தெலுங்கர்களுக்கு சொந்தமான மாநிலம் அல்ல. ஆந்திரம் என்பது தெலுங்கர்கள் அதிகமாக வசிக்கிற மாநிலம். அதே மாதிரிதான் கேரளம் என்பது மலையாளிகள் அதிகம் வசிக்கிற மாநிலம் தான், மலையாளிகளுக்கு சொந்தமான மாநிலம் அல்ல. இந்தியாவின் ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு துகள் மண்ணும் ஒவ்வொரு இந்தியனுக்கும் சொந்தமானது என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சி நம்புகிறோம். தமிழ்நாடு தமிழனுக்கு மாத்திரம் சொந்தம் என்றால் தமிழனுக்கு ஆந்திராவில் உரிமை இல்லை, கர்நாடகாவில் உரிமை இல்லை, அஸ்ஸாம்ல உரிமை இல்லை, ஹரியானால உரிமை இல்லை, பஞ்சாப்ல உரிமை இல்லைன்னு ஆயிடும். தமிழ்நாட்டில் தமிழர் அதிகம் வசிக்கிற மாநிலம் என்றால் தமிழ்நாட்டு இந்தியாவின் அத்துணை மூலை முடுக்குகளிலும் தமிழனுக்கு உரிமை இருக்கிறது. நான் இன்னும் கூட இமயமலையில போய் என் கொடியை நாட்டிட்டு வருவேன் என்று நாம் சொல்லுகிறோம் என்று அர்த்தமா? தேசியம் தெரிந்தவர்கள் எல்லாம் படிக்க வேண்டிய ஒரு புஸ்தக தொகுப்பு இருக்குன்னா அது திராவிட மாயை. கட்டாயமா வீட்டுக்கு ஒரு நூலகம் இருக்கணும், அந்த நூலகத்துல திராவிட மாயை புத்தகம் இருக்கணும். நான் சொல்கிற பல விஷயங்களில் அவரிடமிருந்து எடுத்ததுதான். அதுல அண்ணன் ஒரு இடத்துல சொல்றாரு, MC ராஜான்னு ஒரு பட்டியல் சமுதாய தலைவர், ரொம்ப புகழ்பெற்ற தலைவர். அவர் ஆங்கில கவர்னருக்கு கடிதம் எழுதுகிறாரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 16,000 பள்ளிக்கூடங்களில் 16,000 ஸ்கூல்ஸ், அதுல 9,000 பள்ளிக்கூடங்களில் பட்டியல் சமுதாய மாணவர்களுக்கு சேர்க்கையே கிடையாது, ஸ்கூல் அட்மிஷனே கிடையாது. நீதி கட்சி ஆட்சி. அதை கண்டித்து நான் நீதி கட்சியிலிருந்து வெளியில போறேன்னு ராஜினாமா பண்ணிட்டு வெளியில போறாரு. எது சமூக நீதி? ஹரிஜன சேவா சங்கம் என்று வைத்து தேசியவாத இயக்கங்கள், மகாத்மா காந்தி போன்றவர்கள் எல்லாம் அந்த மாணவர்கள் படிப்பதற்கு, அவர்கள் வாழ்க்கையில உயர்வதற்கு சேவை செய்தது இந்த தேசத்திற்கு தேவையா? இல்ல நீதி கட்சி ஆட்சியில 9,000 பள்ளிக்கூடங்களில் இந்த மாணவர்களை சேர்த்துக் கொள்ளவே அனுமதி இல்லை என்பது புரட்சியா, சமூக நீதியா? யார் போராளி? இப்படி கேள்வி கேட்டுக்கொண்டே போகலாம். எதையுமே இவர்கள் செய்யலை, எல்லாமே காப்பி, எல்லாம் டூப்ளிகேட், எல்லாம் அவன் செஞ்சதா சொல்றான், அவ்வளவுதான். இப்ப நாம நம்புறோம் கலைஞரின் பேனா, கலைஞரின் பேனான்னா நம்மளே நம்புறோம். ஓ, அந்த பேனா என்னமோ நிறைய எழுதி தள்ளிருச்சு போல் இருக்கு, என்னென்ன கதையெல்லாம் எழுதிச்சு அந்த பேனா, எந்தெந்த கதையெல்லாம் திருடுச்சு அந்த பேனா, என்னென்னலாம் செய்தது என்று சொன்னால் நாமளே விரக்தி அடைஞ்சிருவோம். இப்படி ஒரு பேனாவுக்கு சிலையா? நிப்ப கொஞ்சம் வளைச்சாது வைங்கன்னு சொல்லுவோம். தமிழன் வெக்கப்படணும்னா அந்த பேனாவை பார்த்து நிப்பையாவது வளைச்சு வைங்க நிப்ப. அப்படி ஒரு நிலைமையை இன்று தமிழகத்தில் உருவாக்கி இருக்கிறார்கள். இதை நாம் மாற்ற வேண்டும் என்பது ஆவணம். ஒரு புதிதாக ஒரு அபாயம் ஒன்று உருவாகியிருக்கிறது. தமிழ்நாடு தனிநாடு என்பது போல, தமிழ் தேசியம் என்று ஒன்று இருப்பது போல, இந்த தமிழ் பண்பாடு, நாகரிகம், தமிழர் வரலாறும் இந்தியா என்கிற அந்த தேச அமைப்பும் தேசியமும் ஏதோ எப்போதும் ஒருங்கிணைந்து செல்லாத இரண்டு பாதைகள், தடவழிகள் என்பது போல ஒரு செயற்கையான சித்தாந்தம் கட்டமைக்கப்படுகிறது. என்ன சொன்னால் இது தமிழுக்கு பொருந்தாது, தமிழ்நாட்டுக்கு பொருந்தாது. நீ ஏதோ வானத்திலிருந்து குதிச்சு வந்தானா நீ?
இப்படிதான் இந்த நாட்டுல 1950ல இருந்து ஒண்ணு வச்சிருந்தான். என்ன சட்டம் வந்தாலும் அது ஜம்மு காஷ்மீருக்கு பொருந்தாது. பஞ்சாயத்து ராஜ் சட்டமா ஜம்மு காஷ்மீர் பொருந்தாது. கட்சி தாவல் தடை சட்டமா ஜம்மு காஷ்மீருக்கு பொருந்தாது. இந்திய பாராளுமன்றம் நிறைவேற்றுகிற எந்த சட்டமும் ஜம்மு காஷ்மீருக்கு பொருந்தாது. அது தனி, அது தனி, அது தனி. ஜம்மு காஷ்மீர்ல மத்திய அரசாங்கம் கூட நிலம் வாங்க முடியாது. ஜம்மு காஷ்மீருடைய பள்ளிக்கூடங்களை கூட தேசிய கொடி ஏற்ற முடியாது. ஜம்மு காஷ்மீரின் அலுவலகங்களில் இந்திய தேசிய கொடி பறக்காது. இந்திய ராணுவம் உள்ளே நுழைய வேண்டும் என்றால் கூட மாநில அரசின் அனுமதி வாங்கி உள்ளே நுழையணும். அங்கே அமர்நாத்திற்கு போறதுக்கு இந்து யாத்திரைகளுக்கு ஒரு தங்குறதுக்கு கூடாரம் அமைக்கணும்னா கூட ஜம்மு காஷ்மீர் அரசாங்கம் ஒத்துக்கொண்டால்தான் வைக்க முடியும். இல்லைன்னா வெடிகுண்டு வெடிக்கும். அப்படி ஒரு சூழல். 2019 அமித்ஷா அவர்கள் எப்போது உள்துறை அமைச்சராக வந்தாரோ ஜம்மு காஷ்மீரின் தலையெழுத்து ஒரே நாளில் மாற்றி அமைக்கப்பட்டது, மாற்றப்பட்டது. ஜம்மு காஷ்மீர் ஒட்டுமொத்தமாக இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது. ஜம்மு காஷ்மீர் பிரிவினைவாதம் பேசிய தலைவர்களை எல்லாம் முந்தைய காங்கிரஸ் அரசாங்கம் கைது செய்து ஸ்ரீநகர்ல ஜெயிலில் அடைப்பான். அது ஜெயில் இல்ல, சும்மா ஃபன், ஜாலியா கொஞ்சம் பிக்னிக் போற மாதிரி. உள்ளுக்குள்ள எல்லாமே கிடைக்கும், கோழி பிரியாணி கிடைக்கும், குவார்டர் கிடைக்கும். ஸ்ரீநகர் கிளைமேட் அப்படியே ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கும். இவருக்கு ஜெயிலில் அப்படி ஏர் கண்டிஷன் ரூம் மாதிரி இருந்துட்டு வருவார். அமித்ஷா 2019 சொன்னார், இனிமே பிரிவினை பேசுகிற ஜம்மு காஷ்மீர் தலைவர்கள் யாரை கைது பண்ணாலும் ஸ்ரீநகர் ஜெயிலில் இருக்க மாட்டாங்க, அவங்க இந்தியாலாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, அதனால டெல்லி திகார் ஜெயில அடைச்சிருங்க.
அண்ணா, இவர் 10 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு ஈர்த்திருக்கிறோம் அப்படிங்கிறார். வெள்ளை அறிக்கை கொடுங்க. 10 லட்சம் கோடி எங்க? இந்தியாவில தமிழகம் இன்னைக்கு 7வது இடத்துல இருக்கு முதலீடு ஈர்த்ததுல. ஏதோ ஒரு கார் கம்பெனி, ஒரு டயர் கம்பெனி, ஒரு நட்டு கம்பெனி, ஒரு போல்டு கம்பெனிக்கு வெளியே ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சுட்டு இந்த விவேக் சொல்லுவார் இல்லைங்க, 700 ஸ்பேர் பார்ட்ஸ்ல ஓடாத ஒரு லாரி எலுமிச்சம்பழத்துல ஓடுதுன்னு. அந்த மாதிரி ஒரு நட்டு கம்பெனி, போல்டு கம்பெனிக்கு போயிட்டு அதை மட்டும் போட்டோ எடுத்து பத்திரிகை நண்பர்கள்ட்ட ஏமாத்த பாக்குறாங்க. இங்க இவங்க வந்துட்டாங்க, அவங்க வந்துட்டாங்க. உத்தரப்பிரதேசம், குஜராத், மகாராஷ்டிரா, தெலங்கானா பாருங்க, ஆந்திரா பாருங்க, எவ்வளவு நிறுவனங்கள் அங்க போறாங்க. அதனால் ஏமாற்றுகின்ற வேலை 10,26,000 கோடி, 10.26 lakh crore அவங்க அதிகாரப்பூர்வ கணக்கு. வெள்ளை அறிக்கை கொடுங்க, எப்ப வந்துச்சு, எங்க வந்துச்சு, பில்டிங் ஆயிருச்சா, செங்கல் வச்சாச்சான்னு. இன்னைக்கு முதலமைச்சர் ஜெர்மனி போக வேண்டிய அவசியம் என்ன, லண்டன் போக வேண்டிய அவசியம் என்ன? சரி, ஒருவேளை ரிட்டையர்மெண்ட் ஹாலிடேவா எடுத்துக்கிட்டா எனக்கு சந்தோஷம். 2026 மே மாசத்துல நமக்கு ரிட்டையர்மெண்ட் தமிழக மக்கள் கொடுக்க போறாங்க, நம்ம ரிட்டையர்மெண்ட் ஹாலிடே போலான்னு. என்ன அதனால என்ன லாபங்கன்னா, மத்திய அரசு இருக்கு, தொழில் ஈட்ட வேண்டியது அவங்க பொறுப்பு. இன்வெஸ்ட் இந்தியா இருக்கு, அவங்க பண்ணுவாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள அந்த கம்பெனி நுழையும் பொழுது பிரச்சனையை சரி செய்வதுதான் இன்வெஸ்ட் தமிழ்நாட்டினுடைய வேலை. நீங்க அங்க போறது வேலை கிடையாது. சரி போங்க. மோடி அவர்களும் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும்போது ஜப்பான், சைனா போய் பணம் கொண்டு வந்தார். அதுக்காக நான் நீங்க போறது தப்புன்னு சொல்ல, போனதுக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்கிறேன். 10,26,000 கோடி ரூபாய்க்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க. நட்டு போல்ட்டு எலுமிச்சம்பழத்தை தவிர என்ன கொண்டு வந்தீங்கன்னு காட்டுங்க. எப்பொழுதுமே இல்லாத அளவுக்கு தமிழகத்துல ஒரு டிஜிபியை நியமனம் செய்யாம முதலமைச்சர் அவர்கள் கடைசி நேரத்துல ஒரு கோப்புல பொறுப்பு டிஜிபி என்கின்ற ஒரு கோப்புல கையெழுத்து போட்டுட்டு கிளம்பிட்டாங்க ஜெர்மனிக்கு.
யூபிஎஸ்சி சுப்ரீம் கோர்ட்டினுடைய கைட்லைன் படி ஒரு டிஜிபி பொறுப்பேற்ற பிறகு குறைந்தபட்சம் 2 ஆண்டுகள் அந்த டிஜிபி கொடுக்கணும். ரிட்டையர் ஆகிறதுக்கு 6 மாதம் இருக்கும் பொழுது மாநில அரசு ஒரு பட்டியலை தயார் செய்து யூபிஎஸ்சிக்கு அனுப்பணும். 5 பேர் இருக்கக்கூடிய பட்டியல். யூபிஎஸ்சியிலிருந்து 3 பேர்த்த தீர்மானம் செய்து மாநில அரசுக்கு அனுப்பி வைக்கும். முதலமைச்சருக்கு 3ல யாரு வேண்டுமானாலும் டிஜிபியா நியமனம் செய்வதற்கு அதிகாரம் இருக்கு. இது உச்சநீதிமன்றம் 2010 இதை வரைமுறைப்படுத்தியிருக்கிறார். ஆனா சங்கர் ஜிவால் அவர்கள் இன்னைக்கு ரிட்டையர் ஆகிறாங்கன்னு தெரிஞ்சு 6 மாதத்திற்கு முன்பிருந்து எந்த கோப்பையும் தயார் செய்யாம 6 சீனியரை பைபாஸ் பண்ணி, 6 மூத்த காவல்துறை அதிகாரிகளை பைபாஸ் பண்ணி சீனியாரிட்டி ஆர்டர்ல 7வதாக இருக்கக்கூடிய திரு வெங்கட்ராமன் அவரை பொறுப்பு டிஜிபியாக இந்த பணியில் அமர்த்த வேண்டிய கட்டாயம் என்ன, அவசியம் என்ன? இதனால 6 IPS அதிகாரிகளுக்கு சீனியாரிட்டியில பிரச்சனை வருது. குறிப்பாக சீமா அகர்வால் அவர்கள், சந்தீப் ராய் ரத்தோர் அவர்கள், அபய்குமார் சிங் அவர்கள், வன்னிய பெருமாள் அவர்கள், ராஜீவ் குமார் அவர்கள், பிரமோத் குமார் அவர்கள், இவங்க எல்லாமே 6 பேர் இதுக்கு மேல இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி காலையில அந்த பொறுப்பேற்கக்கூடிய விழாவில் 8 டிஜிபி பங்கேற்கல. 8 டிஜிபி பங்கேற்கல. அவருக்கு மேல சீனியாரிட்டியில் இருக்கிற 6 பேரும் அவருக்கு கீழே இருக்கிற 2 பேர் 8 டிஜிபி புறக்கணித்திருக்கின்றார்கள். எப்படி காவல்துறையில சட்டம் ஒழுங்க நாம காப்பாற்ற முடியும்? காவல்துறைக்குள்ளேயே சண்டை ஏற்படுத்தி, காவல்துறைக்குள்ளேயே பிரச்சனை ஏற்படுத்தி, காவல்துறைக்குள்ளேயே அதிகார போட்டியை முதலமைச்சர் கொண்டு வந்ததன் காரணமாக காவல்துறை நண்பர்கள் பலம் இழந்து நிற்கிறாங்க. சமீபத்தில் வந்த ஆய்வறிக்கை உங்களுக்கு தெரியும். இந்தியாவில் 31 மாநகரத்தில் ஆய்வு பண்ணாங்க மத்திய அரசு அமைப்பு. அதுல சென்னை 21வது நகரமாக இருந்திருக்கிறது. அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கக்கூடிய நகரமாக NARI 2025 அமைப்பு நடத்தியிருக்கக்கூடிய ஆய்வறிக்கையின்படி சென்னை மாநகரம் 31 நகரத்துல 21வது நகரம் தான் பாதுகாப்பு. 6 பெண்கள், 6% நூத்துக்கு அவங்க மட்டும்தான் மிக பாதுகாப்பாக இருக்கின்றோம். 46 பேர் பாதுகாப்பா இருக்கிறோம். 48% பெண்கள் நாங்க பாதுகாப்பாவே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதையெல்லாம் திமுக அரசு வெட்கி தலைகுனியணும். இந்த லட்சணத்துல காவல்துறைக்குள்ள சண்டையும் பிரிவினைவாதத்தையும் ஏற்படுத்தி எடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு கடுமையான கண்டனங்கள். எங்களை பொறுத்தவரை இது இல்லீகல். பொறுப்பு டிஜிபி என்கின்ற பொறுப்பே இது ஒரு இல்லீகலான வேலை. சட்டத்தில் இதுக்கு இடம் கிடையாது. ஆனால் உடனடியாக இதை மாத்தி போர்க்கால அடிப்படையில் யூபிஎஸ்சிக்கு 5 பேர் லிஸ்ட் அனுப்பி யூபிஎஸ்சி கொடுக்கிற 3 பேர்த்துல ஒருவரை தமிழகத்தினுடைய டிஜிபியாக அறிவிக்கணும். இல்லை என்றால் இந்த அரசு போலீஸ்லயும் வந்து அரசியலை கலந்துவிட்டு நஞ்ச பாய்ச்சி பொதுமக்களுடைய பாதுகாப்புக்கே பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார். நான் தொடர்ந்து குற்றம் சாட்டுறேன். இன்னொரு குற்றம், அரசு பள்ளியில மாணவர்கள் குறைந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த ஆண்டு ரிப்போர்ட் வந்திருக்கு. 2025-26 இந்த அகாடமிக் இயர் உள்ள வந்தவங்க ரிப்போர்ட் இப்ப இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அரசு பள்ளியில வெறும் 37% மாணவர்கள் தான் தமிழகத்துல அரசு பள்ளியில படிக்கிறாங்க. 62.1% மாணவர்கள் தனியார் பள்ளியில படிக்கிறாங்க. இதற்கு முன்பு 2023-24 ஆய்வறிக்கை எடுத்தீங்கன்னா 42% குழந்தைகள் அரசு பள்ளியில படிச்சாங்க. 42.2% குழந்தைகள் அரசு பள்ளியில படிச்சாங்க. இன்னைக்கு 37.9% குழந்தைகள் தான் அரசு பள்ளியில படிக்கிறாங்க. திமுக அரசு வந்த பிறகு கடந்த 3 ஆண்டுகள்ல மட்டுமே 5% குழந்தைகள் அரசு பள்ளியில குறைந்து தனியார் பள்ளியில அதிகமாக இருக்கிறாங்க. இதான் அவங்க அரசு பள்ளி நடத்தக்கூடிய லட்சணம். அதற்கு ஒரு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கிறாங்க. இவ்வளவு பில்டப், இவ்வளவு பட்ஜெட், அரசு பள்ளியை உங்களால காப்பாற்ற முடியல, அரசு பள்ளியில தரத்தை கொடுக்க முடியவில்லை என்றால் எதற்காக சமக்கல்வி, சமூக நீதி கல்வின்னு எதற்காக வாய்கிழிய பேசுறீங்க? இதற்கும் அரசு பொறுப்பேற்று பதில் சொல்லணும். வேறு வேறு மாநிலங்கள்ல அரசு பள்ளி மாணவர்கள் அதிகரிக்கிறாங்க, உதாரணம் உத்தரப்பிரதேசம். ஆனா தமிழகத்துல அரசு பள்ளி மாணவர்கள் குறைவதற்கான காரணம் என்ன? எதற்காக அதிக பணம் கொடுத்து கட்டணம் கொடுத்து தனியார் பள்ளிக்கு அவங்க போகணும்? மூன்றாவது, சிவகங்கையில வைகை நதியில திருபுவனத்துல உங்களுடன் ஸ்டாலின் வந்த பெட்டிஷன்ல ஆத்துல போட்டதை பார்த்தோம். இன்னைக்கு வட்டாட்சியர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு, ஆபீஸ்ல வச்சதை அவனை திருடிட்டு போயிட்டாங்க. வெட்கமா இல்லையா? இந்த மாதிரிலாம் சொல்றீங்க, மக்கள் அதை நம்பணும்னு நினைக்கிறீங்களா? வட்டாட்சியர் அலுவலகத்துக்குள்ள பூட்டு போட்டு திருடி இருந்தா அன்னைக்கே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பூட்டை உடைச்சு ஆத்துல வீசினதுக்கு அப்புறம் நாங்கெல்லாம் அது உங்க கவனத்துக்கு கொண்டு வர்றோம், பத்திரிகை நண்பர்கள் கவனத்துக்கு கொண்டு வர்றோம். ஆத்துல போட்டு 3 நாள் கழிச்சு வட்டாட்சியர் போலீஸ் ஸ்டேஷன் போய் யாரோ வட்டாட்சியர் அலுவலகத்துல வந்து அப்ளிகேஷனை திருடிட்டு போயிட்டான், ஆத்துல தூக்கி போட்டான்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. தமிழ்நாடு முழுவதுமே இந்த உங்களுடன் ஸ்டாலின் என்பதே ஒரு ஃப்ராடு திட்டம். இதுல யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. சும்மா அப்ளிகேஷனை வாங்குறது, குப்பை தொட்டியில போடுறது, ஆத்துல போடுறது, அல்லது தீ வச்சு கொளுத்திடுறது. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக இந்த பில்டப் டிராமா? அதனால் முதலமைச்சர் நேரடியா பதில் சொல்லணும். எங்களுக்கு வட்டாட்சியர் பதில், இந்த பதில் வேண்டாம். உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற நிகழ்வை நடத்திவிட்டு எதற்காக பொதுமக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள் என்பதும் எங்களுடைய கேள்வியா இருக்கு.